வணக்கம், Chockalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. இன்று செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையில் முடிவடைந்திருக்கிறது. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி வந்து இருபத்தையாயிரத்தி எண்ணூறை தாண்டி முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட one point five nine percent up. அதே மாதிரி சென்செக்ஸ் மும்பை பங்குச்சந்தை குறியீடு வந்து எண்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டுங்கிற லெவலில் முடிவடைந்திருக்கிறது. One point seven eight percent up. Points wise பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு பாயிண்ட் அப்பு. பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட one point six eight percent அப்பில் முடிவடைந்திருக்கிறது. இந்த எக்ஸூபரன்ஸுக்கு காரணம் என்ன, ஏன் சந்தை ஏறுகிறது, மெயின் ரீசன் என்ன, மேஜர் ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ், நமது ஆர்பிஐ போன்று யூ யூஎஸ்ல வந்து ஃபெடரல் ரிசர்வ்னு சொல்லுவாங்க. ஃபெடரல் ரிசர்வ் வந்து நாலு வருடமாக இறக்காத குறைக்காத வட்டி விகிதத்தை நேற்றைய தினம் அரை பர்சன்ட் குறைச்சாங்க, ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட்ஸு. இதில் மார்க்கெட் எதிர்பார்த்தது வந்து quarter percent, zero point two five percent எதிர்பார்த்தாங்க. ஆனால் குறைப்பு நடந்தது வந்து zero point five zero percent. So இது மாதிரி வட்டி விகிதம் குறைக்கையில் உங்களுக்கு வந்து பங்குச்சந்தைக்கு வந்து அதிகமாக பணம் வரும். ஏன்னா பங்கு மா மார்க்கெட்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைய குறைய பிஸ்னஸஸ் கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்க வங்கிகளுக்கு செலுத்த வேண்டிய வட்டி தொகை குறையும். அப்படிங்கையில லாபங்கள் பெருகும். ஸோ அது ஒன்று மேஜர் ரீசன். ஸோ யூஎஸ் மார்க்கெட்டும் இதனால அப்பாயிருக்கு. ஆல் ஓவர் the world மார்க்கெட்ஸும் அப்பாயிருக்கு. இந்தியா மட்டும் விதிவிலக்கல்ல, இந்தியா இந்தியன் மார்க்கெட்ஸும் ஏறி இருக்கு. இன்னொரு மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு வந்து India is the emerging country, வளரும் பொருளாதாரம். ஸோ வளர்ந்து கொண்டிருக்கும் பொருளாதாரங்களுக்கு வந்து அங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைய போகுது அப்படிங்கையில வந்து அந்த பணம் வெளியில் வர்ற பணம் எமர்ஜிங் மார்க்கெட்டுக்கு, இந்தியா போன்ற நாடுகளுக்கும் இந்தியா போன்ற பங்குச் சந்தைகளுக்கும் அந்த பணம் அமெரிக்காவில இருந்தும் சரி வேறு நாடுகள்ல இருந்தும் சரி ஷிஃப்ட் ஆகும், இந்தியாவுக்கு வரும். ஸோ ஃப்ளோ அதிகரிக்கும், பங்குச்சந்தைக்கு வந்து ஃப்ளோ அதிகரிக்கும். ஏன்னா இல்லை மார்க்கெட் ஏறுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன் ஆஃப் the reason வந்து பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி, பணம் அதிகமாக இருக்கிறது. ஸோ அந்த லிக்விடிட்டி தான் இப்போ மார்க்கெட்டை டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த பணம் வரத்தும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நமது பங்குச்சந்தை வந்து அதுவும் ஏறிக்கிட்டு இருக்குது. இது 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 தவிர வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து R B I, Reserve Bank of India வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார்கள். அப்படி இல்லைன்னா கரன்சியில் இஷ்யூஸ் எல்லாம் வரும். ஸோ அதனால வந்து இப்போ எல்லா இந்தியன் இந்தியாவுடைய ஆர்பிஐ, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த, எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அமெரிக்கா எப்போ கட் பண்ணும் அப்படின்னு. ஸோ இப்போ அமெரிக்கா கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இங்கே வந்து நம்மளுடைய நெக்ஸ்ட் மீட்டிங்கில் வந்து இந்தியாவும் குறைய இந்தியாவிலையும் குறைக்க ஆரம்பிக்கணும். இந்தியாவில் குறைக்க ஆரம்பிக்கையில் திருப்பி இந்தியாவில் உள்ள பிஸ்னஸஸ் எல்லாத்துக்குமே ப்ராஃபிட் அதிகரிக்கும், பூஸ்ட் ஆகும்.
மார்க்கெட்டுக்கு நிறைய பணம் வரும். ஸோ ஆல் those things இது எல்லாமே நடக்கும். அதனால உங்களுக்கு வந்து மார்க்கெட்ஸ் எல்லாம் எக்ஸூபரண்ட்டாக இருக்குது. ஸோ இன்னும் ஜென்ரலி வந்து இது லிக்விடிட்டி டிரைவன் தான் அந்த market right now as we speak. Valuation, இந்தியாவுடைய வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ அதோட சேர்ந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைப்பும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படிங்கையில் வந்து மார்க்கெட் வந்து ஒரு நல்ல பூஸ்டப் கொடுத்துருக்கு மார்க்கெட்டுக்கு. மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸ் எல்லாமே எதிர்பார்த்தபடி ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால மார்க்கெட்டும் ஏறிக்கிட்டே இருக்குது. இந்தியா வந்து as we always say it's a long term bull market, long term story. So short டேர்மில் இன்னைக்கு ஏறுது, ஒரு ஒரு மாதம் கழிச்சு இறங்கலாம். For what whatever reason, geo political ரீசன்னால இறங்கலாம். ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும், வாலட்டைலாக இருக்கும். இன்னைக்கு லாபமாக இருக்குது, ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு நஷ்டமாகலாம். But having said that, longer ஹொரைசானில் ஒரு ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸில் பார்க்கையில் India is the brightest spot in the world. பணம் பண்ண வேண்டியது இன்னும் ஏராளம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.